தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல எதிரிகளை கூட மக்கள் மன்னிச்சிருக்காங்க, துரோகிகளை மன்னிச்சதாக அரசியல் வரலாற்றுல இடமே கிடையாது என்பதை ஒவ்வொரு நேரத்திலுமே நம்ம மக்கள் உறுதியாக நிரூபிச்சிருக்காங்க. இது யார் பிறந்த பூமி? பெரியார், புரட்சியாளர் நமது பெரியார் பிறந்த பூமியில இன்னைக்கு துரோகிகளுடைய காலமாக போயிடுச்சு. இன்னைக்கு இந்த குள்ளநரிக்காக நான் ஓட்டு கேட்கிறப்போ ஏற்கனவே இருந்தவர் யாரு? அதிமுக மந்திரியில இருந்தார் யார் அவரு? முத்துசாமி. துரோகிகள் பேர் என் மனசுல நிக்காது, மறந்துடுவேன் நான். நல்லவர்கள் பேரை கேளுங்க, எப்ப வேணாலும் சொல்லுவேன். ஏன்னா போன முறை இதே குள்ளநரிக்காக நான் ஓட்டு கேட்க வரப்போ நான் என்ன சொல்லி கேட்டேன்? எம்ஜிஆரால் அடையாளம் காமிக்கப்பட்ட முத்துசாமி மந்திரியாகி இன்னைக்கு தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும்னா அது யாரால தெரியும்? அதிமுகவாலையும் எம்ஜிஆரால தெரியும். ஆனா இன்னைக்கு உன் சுயநலத்துக்காக திமுக போயிட்டியே, எம்ஜிஆர் ஆன்மா உன்னை மன்னிக்காது என்று அன்னைக்கு சொன்ன அப்படின்னு சொல்லிதான் இந்த குள்ளநரிக்கு நான் ஓட்டு வாங்கி கொடுத்தேன். ஆனா இந்த குள்ளநரி என்ன பண்ணுச்சு? இந்த முறை நமது கருப்பு எம்ஜிஆர் கேப்டனுக்கு இன்னைக்கு துரோகம் பண்ணிட்டு போயிருக்கார். ஒருத்தர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணாரு, இன்னொருத்தர் நமது கருப்பு எம்ஜிஆர் கேப்டனுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னைக்கு திமுக போயிருக்கார். திமுகவுடைய தலையெழுத்து பாத்தீங்களா? இன்னைக்கு துரோகிகளுக்கு அடையாளம் கொடுக்கக்கூடிய துரோகி கட்சியாக இன்னைக்கு திமுக ஆயிடுச்சு. அதனால சொல்றேன், மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்காங்க. ஈரோடு மக்கள் உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன், தேமுதிக யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு எப்படியெல்லாம் மனசு நொந்து போன எல்லாம் இன்னைக்கு வீறு கொண்டு எந்திரிச்சு வந்து நிச்சயமாக மாபெரும் வெற்றியை பெற்றே தீருவோம் என்று.